பங்குனி உத்திரம் நாள் விரதம் இருக்கும் முறை, விரத நன்மைகள், தெய்வங்களும் தேவர்களும் விரதம் இருந்து பலன்களை பெற்ற அற்புத நாள் இந்த பங்குனி உத்திரம். பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்ட திருநாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பங்குனி உத்திரம் அப்படின்னாலே தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரத நாளாக கருதப்படுகின்றது. இன்றைய தினம் அனைத்து முருகர் ஆலயங்களிலும் திருக்கல்யாண வைபோகம் நடைபெறும். அனைத்து முருகர் ஆலயங்களிலும் தேரோட்டம், பக்தர்களின் காவடி ஆட்டம், பால்குடம் எடுத்து வேண்டுதல் நிறைவேற்றுவது, இந்த மாதிரி கொண்டாட்டங்களோடு இந்த திருவிழா மிக அற்புதமாக நடைபெறும். அது மட்டும் கிடையாது, பங்குனி உத்திரத்திற்கு பல சிறப்பம்சங்கள் இருக்கின்றது. இந்த பங்குனி உத்திர திருநாளில் பல தெய்வங்களுக்கு தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. எல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். எவர் ஒருவர் தொடர்ச்சியாக 48 ஆண்டுகள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் அடுத்த ஜென்மத்தில் தெய்வீக பிறவியை பெறுவார்கள் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அற்புதமான பங்குனி உத்திரத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.